அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். sri yakkobu Rasavatha கூடம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்க அப்படின்னா, ரசத்தை எளிமையான முறையில் சுத்தி பண்ணக்கூடிய முறை. இது வந்து முழுக்க முழுக்க கெமிக்கல் சார்ந்த ப்ராசஸ்ஸு. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதில் உள்ள சூட்சமங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி ஆறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு இதை பற்றின விஷயங்களை கொஞ்சம் தெ தெளிவாக தெரிஞ்சு அதுக்கப்புறம் செய்யுங்க. இப்போ இந்த ப்ராசஸை பற்றி செய்யறதுக்கு முன்னாடி இதில் பயன்படு பயன்படுத்தக்கூடிய இரண்டு கெமிக்கல், ஒன்று நைட்ரிக் ஆசிட், இது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் ஒன்று சோடியம் ஹைட்ராக்ஸ், இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மூலப்பொருள். ரெண்டுமே ஒன்று ஆசிட்டு, இன்னொன்று காரமான ஒரு உப்பு. இந்த ரெண்டு உப்பு வச்சுக்கிட்டு நம்ம எளிமையான முறையில் ரசத்தை சுத்தி பண்ண போகிறோம். இந்த சுத்தி முறையை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோவை பார்க்குற அன்பர்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொன்று, இப்போ நூறு சதவீதம் பார்வையாளர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் பத்து பர்சன்டேஜ் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் அடுத்தடுத்த சில வீடியோக்கள் வந்து கெமிக்கல் சார்ந்த ஒரு பதிவுகளை நான் கொடுக்கலானுங்கிற முறையில் இருக்கேன். அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவை முழுமையாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இங்கே உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இது மட்டும்தான். அதனால் பார்வையாளர்களை நீங்கள் ஆதரவு தந்தீங்கன்னா ரொம்ப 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 நன்றி அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பாதரச பாதரசத்தை சுத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையானது ரெண்டு கண்ணாடி பவுலு. இந்த பவுலில் ஒரு முப்பத்தஞ்சு கிராம் ரசத்தை அதில் ஊற்றி அதில் முழுகிற அளவுக்கு நைட்ரிக் ஆசிட் ஊற்றி வெயிலில் வச்சுருங்க. அது எல்லாம் சேர்ந்து உப்பாக மாறும். அந்த மெர்க்குரியும் நைட்ரிக் ஆசிடும் சேர்ந்து mercury நைட்ரேட்டாக கன்வெர்ட் ஆகும். அந்த mercury நைட்ரேட்டான உப்பை எடுத்து அதனை சோடியம் ஹைட்ராக்ஸ், அதாவது இப்போ ஒரு பங்கு mercury நைட்ரேட் அப்படின்னா, அதாவது பாதரச உப்பு அப்படின்னா ரெண்டு பங்கு, ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு சோடியம் ஹைட்ராக்ஸ் இது ரெண்டையும் உரப்பட அரைக்கணும். அரைக்கும் போது அதிகப்படியான வெப்பம் தணல் இருக்கும். இந்த வெப்பத்தணலை வர இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இதை அரைக்கணும். முகக்கவசம் கண்டிப்பாக முக்கியம். மாஸ்க்கு இல்லைன்னா சில எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது, அது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் துணி, சாதாரண துணியை கட்டிக்கலாம். இது இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மருந்தை எந்த ஒரு உலோக கரண்டி இல்லாமல், அதாவது உலோகம் சார்ந்த பொருள் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் சார்ந்த அட்டையையோ இல்லை கரண்டியையோ பயன்படுத்தி இதனை ரெண்டு மண்பானைகள் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு மண்பானைகளை வாய் பொருந்த அளவு கூடிய அளவுக்கு தரையில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த இடத்துலையும் கேப் இருக்கக்கூடாது. தேய்ச்சி எடுத்த மண்பானையில் கரு ஊமத்தை இல்லைன்னா ஊமத்தை, சரிங்களா, இந்த இலையை வந்து கொண்டு வந்து இடித்து சாறு எடுத்து இந்த சாத்தை இந்த பானையில் ஊற்றி அதனை நாலா பக்கமும், அதாவது ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி சாறை வந்து சாறை வந்து மேக்ஸிமம் பூசுகிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே வந்து ரெண்டு பானையிலையும் நம்ம செஞ்சுக்கணும். இது மாதிரி நாலு தடவை செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த மூலிகை சாறு முழுமையாக அந்த பானையில் உறிஞ்சப்பட்டு ரசமானது வெளில போகாமல் தெளிவாக கிடைக்கும். இப்போ அந்த பானையில் ம மூலிகை தேய்க்கப்பட்ட பானையில் இந்த mercury நைட்ரேட்டையும் அந்த சோடியம் ஹைட்ராக்சையும் கலந்த ரெண்டு பொருளையும் அரைச்சதை அந்த மான் மண்பானையில் பரப்பி விட்டு அந்த பரப்புன மருந்துக்கு மேலே ஒரு கைப்பிடி சுட்ட சுண்ணாம்பு கல், சுட்ட சுண்ணாம்பு கல்லை கொண்டு வந்து நல்லா இடித்து அதை ஒரு பிடி, அதாவது கையால் ஒரு பிடி எடுத்து அது மேலே தூவி விட்டுட்டு மேலே பானை மூடி சீலமண் செஞ்சு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் மிதமான தீயில ரெண்டு மணி நேரம் எரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரசமானது மேலே பதங்கமாக இருக்கும். அந்த பதங்கத்தை ப்ரெஸ்ஸை கொண்டு எடுத்து கீழேயும் ரசமானது நெருப்புக்கு ஜெயிச்சு நிற்கும். மேலே மூணில் ஒரு மூணில் ரெண்டு பங்கு மேலேயும் ஒரு பங்கு கீழேயும் இருக்கும். அதை நீங்கள் பத் பார்த்து பத்திரமா எடுத்து துணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அற்புதமான சுத்தி முறை லேப் நைட்ரேட்டிக் எப்படி லேப் mercury எப்படி ட்ரிபிள் நைனாக இருக்குமோ அது மாதிரி பக்கா பியூராக ரசம் வந்து சுத்தியாக இருக்கும். இந்த ரசம் வந்து ஓரளவுக்கு நெருப்புக்கு நிற்கக்கூடிய தன்மைக்கும் இந்த ரசம் இருக்கும். இந்த ரச முறையை, இந்த ரச பாதரச சுத்தி முறையை முழுமையாக கையாண்டு அதனை தெளிவாக செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்முடைய வாத முறைகளுக்கும் வைத்திய முறைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். மேற்படி இந்த ரச சுத்தி முறையிலேருந்து ரச செந்தூரம், அந்த ரச செந்தூரத்தை வச்சு செய்யக்கூடிய வாத முறைகள், மற்ற முக்கியமான கெமிக்கல் ப்ராசஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம்.